Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டி பெருசாக மேலேயும் போக முடியல, பெருசாக கீழேயும் வர முடியல. ஒரு ரேஞ்ச் போண்டாக தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா சுற்றிகிட்டு இருக்கு. வெள்ளிக்கிழமை market இல் கூட வந்து ஒரு நூறு புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு இருபத்தி ஆறாயிரத்தி நாற்பத்தி எட்டில் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகவும், அது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் ஆகவும் சொல்லியிருந்தோம். கீழே இருபத்தாறாயிரம் வரைக்கும் வரும், அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market வந்து மேலே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த கேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணுறதுக்கு கீழே வரலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இதனுடைய க்ளோசிங் இருபத்தாறாயிரத்துக்கு மேலே தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இன்னும் இந்த டிசம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய எக்ஸ்பைரி கான்ட்ராக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூஸ்டே வந்து க்ளோஸ் ஆகுது. இந்த எக்ஸ்பைரி மோஸ்ட்லி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குன்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மண்டேக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய ஒன் ஹவர் சார்ட்டு. இது வந்து வெள்ளிக்கிழமைக்கான மூமெண்ட். இது வந்து வெள்ளிக்கிழமை market வந்து டவுன் சைடில் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம மண்டேக்கான market இல் சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதை உடச்சிது அப்படின்னா அடுத்தது இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டை ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி எட்நூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இருபத்தாறாயிரத்துக்கு கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த லெவல்ஸ்லாம் வந்து சப்போர்ட் எடுக்க சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஜோன் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து நம்ம எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி இரநூறு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். மண்டேக்கான market இல் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா ஃப்ரைடே market இல் பெருசாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு அப்சைடு வந்து கொடுக்கல. market நூற்றி இருபது கீழே வந்த market கீழே இருபத்தாறாயிரம் வரைக்குமே வந்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ மண்டே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப மண்டே market இல் நம்ம என்ன அப்படின்னு லெவல்ஸ் வந்து, ஏன்னா இந்த கேப் வந்து ஃபில் ஆகிருக்கு. ஏன்னா இந்த இருபத்தாயிரம் சப்போர்ட் எடுத்து market வந்து மேலே வந்துச்சு அப்படின்னா அடுத்து அதாவது இருபத்தாறாயிரத்துக்கு மேலே market வந்து சஸ்டைனாக இருக்குது, கேண்டில் க்ளோஸ் வச்சு மேலே இருக்குது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி எண்பது இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
இல்லை இருபத்தாறாயிரத்தை உடச்சிட்டு market இருபத்தாறாயிரத்துக்கு கீழே இருக்குது, கேண்டில் கீழே க்ளோஸ் வச்சு கீழே இருக்குது அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபது எட்நூற்றி எண்பது வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு திரும்ப இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து market இந்த தொள்ளாயிரத்தி எண்பது ரேஞ்சில் இந்த தொள்ளாயிரத்தி இருபது ரேஞ்சில் market வந்து சப்போர்ட் எடுத்து மேலே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கீழே இருக்குது அப்படின்னா இந்த தொள்ளாயிரத்தி இருபதில் சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. பொதுவாக நம்ம மண்டேக்கான market இல் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் பாயிண்ட்டாக எடுத்துக்கலாம். இதுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அது கீழே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே இருக்குது அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் வரும், மேலே இருக்குது அப்படின்னா நூற்றி இருபது வரைக்கும் போகும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஃப்டியினுடைய மண்டேக்கான லெவல்ஸ். ஏன்னா இந்த எக்ஸ்பைரியை நோக்கி வந்துட்டு இருக்கிறதுனால, டிசம்பர் மந்த்னுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால market வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் திரும்பவும் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. மேபி இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண்டேக்கான intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.